வணக்கம், நான் உங்கள் அபிஜித். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற ஒரு வாக்கியம் இருக்கும். அந்த வாக்கியத்தின் மீது எனக்கு ரொம்ப நாளாவே சந்தேகம். என்னப்பா கடமையை செஞ்சுட்டு யாராச்சும் பலனை எதிர்பார்க்காம இருப்பாங்களா? இதெல்லாம் ஒரு வாக்கியமாப்பா? இதெல்லாம் வந்து நடைமுறையில் சாத்தியமாப்பா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை, இந்த வாக்கியத்தை வந்து மெய்ப்பிக்கும் விதமாக ஒரு மனிதன் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, வாழும் சாட்சியாக இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. அது வேற யாரும் கிடையாது, நம்ம அண்ணன் திருமாவளவன் தான். அதுலையாவது கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் அண்ணன் பலனே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் என் கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்டா, என் கொண்ட கொள்கைக்காக நான் தொடர்ந்து என்னுடைய கடமையை செய்வேன்டா, மாநிலம் விட்டு மாநிலம் போய் எனக்காக உழைப்பேன்டா அப்படின்ற அளவில் உழைப்பின் மொத்த வடிவமாக தமிழக அகராதியில் உழைப்பு சீக்குவல் டு திருமாவளவன் அப்படின்னு மாற்றுற அளவில் அந்த அளவுக்கு உழைப்பின் மொத்த உருவமாக நம்ம கண்ணு முன்னாடி வாழும் சாட்சியாக இன்றைக்கி எங்கள் அண்ணன் திருமாவளவன் இருக்கார். இவ்வளோ நாட்கள் வந்து அவரை நான் வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விமர்சிச்செல்லாம் பதிவு போட்டேன். அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப கில்ட்டாக இருக்குது. சரி, இப்படி ஒரு உழைப்பின் மொத்த உருவமாக வாழக்கூடிய அந்த மனிதனையாக நம்ம கிண்டல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நேற்று இரவெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. அதனால் காலையில் எந்திரிச்சோன்னே மொதல் வேலையாக அவரை பாராட்டி ஒரு பதிவை போட்டுரும்டா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அந்த பதிவை நான் போடுறேன். நீங்கள் நிறைய பேர் தமிழ்லாம் பாட்டு வந்து இவன் ஏதோ கிண்டல் பண்ண போகிறான், அவன் ஏதோ விமர்சிக்க போகிறான் அப்படிலாம் வந்து நினச்சிட்டு தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்காதீங்க. இது முழுக்க முழுக்க எங்கள் அண்ணனை பாராட்டுவதற்காக மட்டுமே போடப்படக்கூடிய பதிவு. இவ்வளவு நாட்கள் தமிழகத்தினுடைய தேர்தல் களத்திலையும் சரி, அரசியல் களத்திலையும் சரி கடுமையாக உழைக்கக்கூடிய அரசியல் தலைவர் யார் அப்படின்னா, நான் அவ்வளோ நாள் யார் நினச்சிட்டு இருந்தேன்னா அண்ணன் சீமான் அவர்களை தான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் ஒருத்தர் தான் கடுமையாக வந்து இங்கே உழைக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைமையாக அரசியல் ஆளுமையாக இருக்கார் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது வந்து முற்றிலும் வந்து பொய்யாகி போச்சு. ஏன்னா அவரையும் தாண்டி உழைக்கக்கூடிய ஒருத்தர் தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கு அவருக்கு வந்து இன்றளது என்றாவது ஒரு நாள் பலன் கிடைக்கத்தான் போகுது. உறுதியாக தமிழக மக்கள் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஏற்றுக்க தான் போகிறாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் எம்எல்ஏ எம்பி ஆக தான் போகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார தான் போகிறாரு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்றாவது ஒரு நாள் அண்ணன் சீமான் அவர்களுடைய உழைப்புக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பி பிள்ளைகளுடைய உழைப்புக்கும் அவங்களுக்கான பலன் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எங்கள் அண்ணன் திருமாவளவனுடைய உழைப்புக்கு 1999 இன்றைக்கி வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் கூட அவருக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான். அது வேறு வேறு தொகுதியில் பொது தொகுதியில் கொடுத்தாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. எல்லாமே தனித்தொகுதி. அதுவும் 1999 இன்றைக்கி வரைக்கும் எதில் போட்டி போகிறாங்களோ அதே தனித்தொகுதியில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய கட்சி 1% கூட வளரவே இல்லை, இவங்க வளரவே விடமாட்டாங்க கூட்டணியில் இருந்துக்கிட்டு அப்படின்னு தெரிஞ்சாலும் அதே கூட்டணியில் மாங்கு மாங்குன்னு உழைக்கிறாரு அப்படின்னா உழைப்பில் சிறந்தவங்க யார்? எங்கள் அண்ணன் திருமாவளவன் தானே. எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம, பலனை எதிர்பார்க்காம இல்லை, பலனே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு கூட எங்கள் அண்ணன் உழைக்கிறாருன்னா அப்போ உழைப்பு தானே முக்கியம். அப்படி பார்த்தா அந்த உழைப்பில் உயர்ந்தவர் எங்கள் அண்ணன் திருமாவளவன் தானே.
இது வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவில் உழைக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கிடையாது. மாநிலம் விட்டு மாநிலம் போய் உழைக்கக்கூடியவர் தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு, வாக்குப்பதிவு முடிஞ்சு, இனி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கட்சியினுடைய வாக்குகள் எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. எங்கள் அண்ணன் திருமாவளவன் மல்லாக்கா போய் வீட்டில் படுத்திருந்தாலும் கூட அவர் வாங்கின வாக்கில் 1% கூட கூடவோ குறையவோ போகிறது கிடையாது. அவர் அவ்வளோதான், ரிலாக்ஸாக இருக்கலாம் ரிசல்ட் வர வரைக்கும். இருந்தாலும் கூட நான் அப்படிலாம் இருக்க முடியாதுங்க, நான் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இங்கே வந்து மாடா உழைச்சி ஓடா தேயணும் அப்படின்ற ஒரே ஒரு கொள்கைக்காக அந்த 2 சீட்டை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அண்ணன் நேராக கர்நாடகா கிளம்பி போய் எந்த சித்தராமையா தமிழர்களுக்கு காவிரி தண்ணியில் ஒரு சொட்டு கூட கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரோ அதே சித்தராமையாவை சந்திச்சு, ஏங்க தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தண்ணி தரலைன்னா பரவாயில்லைங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்களோட ஓட்டை எப்படியாச்சும் உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்து உங்களை வெற்றி பெற செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பொன்னாடியை போத்தி ஆதரவு கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுதான் எங்கள் அண்ணன் திருமாவளவன். அங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சிவகுமார் அவர்கள் சொல்கிறாரு, நான் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சோடனே மேகதாதுல அணை கட்டுவோம், அந்த அணையை கட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் நீர்வளத்துறை அமைச்சராகவே ஆயிருக்கேன், அந்த வரலாறை நான் படைப்பேன்னு சொல்லி சவால் விடுறாரு. அவரையும் சந்தித்து நாங்கள் வந்து உங்களுக்கு நிபந்தனையற்ற விதத்தில் வந்து இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், கண்டிப்பாக எல்லா இடங்களையும் நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம், உங்களுக்காக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் எங்கள் ஆதரவு கொடுத்து அவருக்காக உழைக்க தயாராக இருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் எங்கள் அண்ணன் திருமாவளவனுடைய அந்த உழைப்பிற்கான அந்த சாட்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் உழைச்சும் அவருக்கு எந்த பயனும் கிடையாது. ஒரு சீட்டு அடுத்த தேர்தலில் சேர்த்து கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது. சரி, மேடையில் உட்கார்றதுக்கு சோஃபா வச்சு கொடுப்பாங்கன்னா அதுவும் கிடையாது, அங்கேயும் பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் அந்த பிளாஸ்டிக் சேரையும் கௌரவமாக ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு கர்நாடகா வரைக்கும் போய் உழைக்கிறாரு அப்படின்னா என்ன, எந்த பலனும் எதிர்பார்க்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஒரு ஜீவன்னா எங்கள் அண்ணன் திருமாவளவன். ஏப்பா உன் பாராட்டுக்கு ஒரு நியாய தர்மம் வேணாமா, இப்படியா பாராட்டுவ? தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, ஒரு போய் ஒரு கண்டிச்சு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு. நான் வந்து உங்களுக்கு தேர்தலில் வந்து உழைக்க தயாராக இருக்கீங்க, குறைஞ்சபட்சம் உரிமை நீரை என் தமிழர்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லை ஏங்க இவ்வளோ நாட்கள் இங்கே கர்நாடகாவில் தமிழர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்களுக்கென்று ஒரு பிரதிநிதியை வந்து உங்கள் காங்கிரஸ் சார்பாக கூட நிப்பாட்ட வைங்க, அவருக்காக நான் வேலை செஞ்சு எப்படியாச்சும் ஒரு தமிழரை வந்து இங்கே ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ நான் ஆக்கிக்கிறேங்க, அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பாங்க, தமிழர்களுடைய உரிமையை பேசுறதுக்காச்சும் இங்கே ஒரு பிரதிநிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக முதலமைச்சர்கிட்ட கேட்காம எதுவுமே இல்லாமல் போய் அவர் வந்து இப்படி ஆதரவு கொடுத்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இது நியாயமாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது என்னங்க, after all water, Kaveri water problem, after all அங்கே தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கலன்ற ஒரு ப்ராப்ளம், இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாங்க. ஈழத்தில் 1.5 லட்சம் தமிழர்கள், அதாவது இறுதி போரில் சொல்கிறேன், 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சாங்க, எத்தனையோ பெண்களை வந்து மானபங்கப்படுத்துனாங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க, கர்ப்பிணி பெண்களை கருவறுத்தாங்க. அதெல்லாம் செஞ்ச ராஜபக்சேவே எங்கள் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே போய் கையை கொடுத்து வாழ்த்து தெரிவித்து அவர் கூடயே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அவர் கொடுத்த கிஃப்டே வாங்கிட்டு வந்தவர். எல்லாம் எதுக்காக? அந்த 2 சீட்டுக்காக. எதுக்காக? திமுகவோடு இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கொள்கைக்காக. இனமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் என் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன்டா, என் 2 சீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்ற உறுதியாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் திருமாவளவன் இந்த கர்நாடகா காவிரி பிரச்சனைலாம் ஒரு பிரச்சனையாக நினைப்பாருன்றீங்க. எங்கள் அண்ணன் உழைக்க தயாராக இருந்துட்டா அவர் முன்னாடி எந்த பிரச்சனையும் தூசு மாறிங்க.
இதெல்லாம் விடுங்க, அங்கே போய் ராஜபக்சேவை சந்தித்து நான் இன அழிப்புக்கு பிறகும் கூட திமுகவோடு கூட்டணியில் இருந்தேன்றதை எப்படி மேடையில் ஏறி எவ்வளோ கம்பீரமாக பேசினார். நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எவ்வளோ கம்பீரமாக உறுதியாக பேசினார். அந்த அளவுக்கு கொள்கை பிடிப்புவாதீங்க. ஏன் இனமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆளே இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லா விதையும் கொண்டு முடிச்சாலும் பரவாயில்ல, திமுகவோட கூட்டணியை விட்டு வரமாட்டார். அந்த அளவுக்கு கொள்கை பிடிக்கக்கூடிய கருணாநிதி குடும்பத்தை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன். அதனுடைய அந்த உழைப்புக்கான சிம்பிள் சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் தான் இதெல்லாம். இதை விட இன்னும் நிறையா இருக்குது. நீ அடுத்து வர வர காலங்களில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு எங்கள் அண்ணனுடைய உழைப்பு என்பது இருக்கும். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட சில இடங்களை வந்து கூட்டணி கட்சிகளுக்காக, அதாவது திமுக வந்து விசிகாவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல மேயராக வந்து விசிகாவை சேர்ந்தவங்க வந்துக்கலாம் வெற்றி பெற்றா அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல கூட வெற்றி பெற்ற பிறகும் கூட திமுகவினர் தான் வந்து மேயராக வந்தாங்க, திமுகவினர் தான் ஊராட்சி துணைத் தலைவராக வந்தாங்க, தலைவராக வந்தாங்க. யாருமே அவங்களுடைய இடத்தை வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. நிறையா சிறுத்தை குட்டிகள் வந்து புலம்புச்சு, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக வந்து புலம்புனாங்க, விமர்சனம் பண்ணாங்க திமுகவை. ஆனால் அப்போ கூட அந்த குட்டி சிறுத்தையெல்லாம் அடக்கி வச்சு தாய் சிறுத்தை சொன்ன வார்த்தையை தான், இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் ஒவ்வாமையோடு ஏற்றுக்கிறோம், கூட்டணி தர்மத்துக்காக இதை நாங்கள் அனுசரித்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். தன்னோட சொந்த கட்சிக்காரன் நாசமாக போனால் என்னங்க, எனக்கு வந்து கொள்கையும் கூட்டணி தர்மமும் 2 சீட்டும் தாங்க முக்கியம். நான் வந்து சாகிற வரைக்கும் பதவியில் இருந்தால் போதுங்க, அதுக்காக நான் உழைக்க தயாராக இருக்கீங்க. மற்றவை நாசமாக போனேன், என் சார்த்த tamil குடி நாசமாக போனா என்ன, என் கட்சியில் இருக்கவே நாசமாக போனால் எனக்கு என்ன, நான் கருணாநிதி குடும்பத்தை கடைசி வரைக்கும் தூக்கி சுமக்க விருப்பத்தோடு இருக்கேன், உழைக்க தயாராக இருக்கேன்னு சொன்னவர் தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன். இப்போ இந்த தேர்தலில் நீங்கள் ஏன் பழசுக்கெல்லாம் போகிறீங்க, இந்த தேர்தலில்ங்க 2 விதமான அறிக்கைகள் வந்துருச்சு, அதாவது திட்டங்கள். விடுதலை சிறுத்தையோடு போகிறதுக்கான பக்கங்கள் இருந்தால் எந்தெந்த இடத்துக்கு விடுதலை சிறுத்தையோடு நம்ம பிரச்சாரத்துக்கு போகணும், எந்தெந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை இல்லாமல் பிரச்சாரத்துக்கு போகணும், எந்தெந்த இடங்களில் விடுதலை சிறுத்தையினுடைய கொடியை கட்டணும், எந்தெந்த இடங்களில் விடுதலை சிறுத்தையினுடைய கொடியை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கே திமுகவினர் வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம்லாம் நீங்கள் வரணும்ப்பா, இந்த பக்கம் நீ தலையே வச்சு படுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் தமிழனையே வந்து இன்னொரு சமூகம் வாழக்கூடிய பகுதிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற அளவில் இங்கே சாதிய வேறுபாட்டை வேரூன்றக்கூடிய செயல்களை திமுக தொடர்ந்து செஞ்சாலும் கூட திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஊப்பிகள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை எங்கள் பகுதிக்குள்ளே கொண்டு வராங்கன்னு கிழிச்சு குப்பை தொட்டியில் எரிஞ்சாலும் கூட அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாதுப்பா. நான் வந்து உழைக்க தயாராக இருக்கேன், எனக்கு எந்த பலனும் வேணாம், எந்த மரியாதையும் வேணாம், என் கட்சி வளர்ந்தா வளரட்டும், என் கட்சியில் இருக்கவே நல்லா இருந்தால் இருக்கட்டும், நான் சார்ந்த tamil குடி நல்லா இருந்தால் என்ன, நாசமாக போனால் என்ன, நான் வந்து 2 சீட்டுக்கு உழைக்க தயாராக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி வெறுமனே உழைப்பை மட்டுமே முன்னிறுத்தி வாழக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறாரு அப்படின்னா அதுக்கு எங்கள் அண்ணன் இந்த திருமாவளவன் அவர்கள் தான் ஒரு முக்கியமான சாட்சி. இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வாழும் சாட்சியாக அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவரும் அவரை பார்த்து கற்றுக்கணும். கொள்கைனா என்ன, கொள்கை பிடிப்புனா என்ன, உழைப்புனா என்னன்றதை அவரை பார்த்து எல்லோருமே கற்றுக்கணும். உலகமே ஒரு பக்கம் அழிந்தாலும் அவர் வந்து கருணாநிதி குடும்பத்தை தாங்கி பிடிப்பதை நிறுத்த மாட்டார் அப்படின்றத ஒவ்வொரு நொடியும் மீண்டும் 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 நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். அதுக்கான குட்டி குட்டி சாம்பிள்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த மாதிரியான ஒரு உழைப்பாளியை வந்து நம்ம பாராட்டலைன்னா அது நம்ம சேனலுக்கே அவமானம். அதனால தான் கண்டிப்பாக இந்த முறை அவரை வந்து பாராட்டியே தீருவேன் அப்படின்றதுக்காக இந்த முழு நீள பதிவை செஞ்சுருக்கேன். இந்த பதிவினுடைய உங்கள் சம்பந்தமான கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.